ஜெய் ஜெய் திருசேந்தரே ஜெய் சிறுத்தரே ஜெய ஜெய் சரி சேந்தரே ஜெய் சிறுத்தரே ஜெய் ஜெய் திருசேந்தரே ஜெய் சிறுத்தரே ஜெய் ஜெய் சிசேந்தரே ஜெய் சிறு செந்தரே ஜெய் ஜெய் திருசந்தரே சிறுத்திரே ஜெய் ஜெய் சிஷரே ஜெய் சிறுத்தரே ஜெய் ஜெய் திருசேந்தரே ஜெய் சிறுத்தரே ஜெய் ஜெய திரு சேந்தரே ஜெய் சிறு செந்தரே ஜெய் ஜெய் திருசேந்தரே ஜெய் சிறுத்தரே ஜெய் ஜெய திருஷ்ணே ஜெய் சிறுத்தே ஜெய் ஜெய் திருசேந்தரே ஜெய் சிறுத்தரே ஜெய் ஜெய திருஷ்ணே ஜெய் சிறுத்தே ஜெய் ஜெய திருஷ்ணே ஜெய் சிறுத்தே ஜெய் ஜெய திருஷ்ணே ஜெய் சிறுத்தரே ஜெய் ஜெய் திருசேந்தரே ஜெய் சிறுத்தரே ஜெய் ஜெய் சிறு ஜெய் சிறுத்தரே ஜெய் ஜெய் திருசேந்தரே ஜெய் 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 ஜெய திருசுந்தரே ஜெய் சிறு சுவரே ஜெய் ஜெய் திரு சேந்தரே ஜெய் சிறு ஜெய் ஜெய் திருசேந்தரே ஜெய் திருஸ்வெந்தரே ஜெய் ஜெய திரு சுந்தரே ஜெய் சிறு செந்தரே ஜெய் ஜெய் திருசேந்தரே ஜெய் திரு சுவரே ஜெய் ஜெய் திரு சேந்தரே ஜெய் சிறு செந்தரே ஜெய் ஜெய் திருசுந்தரே ஜெய் சிறுவந்தே ஜெய் ஜெய் சிறு ஜெய் சிறு செந்தரே ஜெய் ஜெய் திருசந்தரே ஜெய் சிறு சுவந்தரே ஜெய ஜெய் சிவசேந்தரே ஜெய் சிறுத்தே ஜெய் ஜெய் திருசந்தே ஜெய் சிறுத் ஜெய் ஜெய ஜெய் சிறுத்தே ஜெய் ஜெய திருசேந்தரே ஜெய் சிறுத் ஜெய் சிறு சென்வரே ஜெய் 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 ஜெய ஜெய் சிறுத்தே ஜெய் ஜெய் திருசந்தரே ஜெய் சிறுத் ஜெய் ஜெய ஜெய்

ஜெய் சிறு ஜெய் ஜெய திருசேந்தரே ஜெய் சிறுத்தே ஜெய் ஜெய் சிறு ஜெய் சிறுத்தே ஜெய் ஜெய் திருசேந்தரே ஜெய் சிறு ஜெய் ஜெய் சிறு ஜெய் சிறுத்தே ஜெய் ஜெய் திருசேந்தரே ஜெய் சிறு ஜெய் ஜெய் திருசரே ஜெய் சிறுத்தே ஜெய் ஜெய் திருசேந்தரே ஜெய் திருத்தரே जय जय तेन्े जय सिंरे जय जय श्री जय चंद जय जय तेन्े जय श्री जय जय श्री जय चंद जय जय त्रिशंद जय श्री जय जय श्री श्री चंद जय जय त्रिशंद जय श्री श्ररे जय जय तिर ிருந்தர ஜ திருந்திருந்திரு சந்தர ஜெ ஜெய் திருசந்தரே ஜெய் சிறு சந்தரே ஜெய் ஜெய் திருசேந்தரே ஜெய் திரு சந்தரே ஜெய் ஜெய் திருசந்தரே ஜெய் சிறு சந்தரே ஜெய் ஜெய திருசேந்தரே ஜெய் திரு சந்தரே ஜெய் ஜெய சிறு சேந்தரே ஜெய் சிறுத்தே ஜெய ஜெய் திருசேந்தரே ஜெய் சிறு சந்தரே ஜெய் ஜெய் சிவசேந்தரே ஜெய் சிறுத்தே ஜெய் ஜெய திருசேந்தரே ஜெய் சிறுத்தே ஜெய் ஜெய சிறு ஜெய் சிறுத்தரே ஜெய ஜெய் திருசேந்தரே ஜெய் சிறு சந்தரே ஜெய் ஜெய் சிறு செந்தரே ஜெய் சிறு செந்தரே ஜெய் ஜெய திருசேந்தரே ஜெய் சிறு சந்தரே ஜெய் ஜெய் சிறு செந்தரே ஜெய் சிறு செந்தரே ஜெய் ஜெய திருசேந்தரே ஜெய் திரு சந்தரே ஜெய் ஜெய திரு சேந்தரே ஜெய் திரு சந்தரே ஜெய் ஜெய் திரு சேந்தரே ஜெய் திரு சந்தரே ஜெய் ஜெய் திருசந்தரே ஜெய் திரு சந்தரே ஜெய் ஜெய் திருசந்தரே ஜெய் சிறு சந்தரே ஜெய் ஜெய திரு சந்தரே ஜெய் திரு செந்தரே ஜெய் ஜெய் திருசந்தரே ஜெய் சிறு சந்தரே ஜெய் ஜெய் திரு சந்தரே ஜெய் திரு செந்தரே ஜெய் ஜெய திருசேந்தரே ஜெய் சிருத்தே ஜெய் ஜெய் சிஷேந்தரே ஜெய் சிறுத்தே ஜெய் ஜெய் திருசேந்தரே ஜெய் சிறுத்தே ஜெய் ஜெய சிறு சேந்தரே ஜெய் சிறுத்தரே ஜெய் ஜெய் திருசேந்தரே ஜெய் சிறுத்தரே ஜெய் ஜெய் திருசேந்தரே ஜெய் சிறுத்தரே ஜெய் ஜெய் திருசேந்தரே ஜெய் சிருத்தே ஜெய் ஜெய் திருசேந்தரே ஜெய் சிறுத்தரே ஜெய ஜெய திருஷ்ணரே ஜெய் சிறு சேந்தரே ஜெய ஜெய திரு சேந்தரே ஜெய திரு சந்தரே ஜெய ஜெய திருஷ்ணரே ஜெய் சிறு சந்தரே ஜெய ஜெய திருஷ்ணரே ஜெய் சிறு சந்தரே ஜெய ஜெய திருஷ்ணரே